Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் பத்து. அன்று வந்தனா பத்திரமாக வதனியை மும்பை ரயிலில் ஏற்றி அனுப்பி வைத்துவிட்டு கதிரிடம் தெரிவித்து விட்டாள். மும்பை சென்று சேரும் வரையில் வழியில் அவளுக்கு தேவையான அனைத்தையும் கையில் கொடுத்து அனுப்பினாள். அதனால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ட்ரெயினில் எது எங்கே இருக்கும் எப்படி இருக்கும் என்று எல்லாவற்றையும் சொல்லியும் கொடுத்தாள். கதிரும் அவ்வப்போது அழைத்து பேசிக்கொண்டே இருந்தான். இருந்தாலும் அவள் மனதில் பயம் எட்டி பார்க்கத்தான் செய்தது. அந்த பயத்தையும் மீறி அவள் வீட்டின் ஞாபகம் அவளை வாட்டி எடுத்தது. அதிலும் நிலவன், அவனை நினைத்தபோது நெஞ்சு விம்மியது. அவளை பொறுத்தவரை அரும்பு மீசை முளைத்த குழந்தை அவன். மிகவும் நல்ல பையன். தவறு எல்லாம் பெரியதாக அவன் செய்ததே இல்லை. அப்படியே அவன் தவறு செய்திருந்தால் அதற்கு காரணம் வதனியாகத்தான் இருக்கும். அவள் செய்வது தவறு என்று தெரிந்தால் அதனை சொல்வான். அப்பொழுதும் அவள் கேட்கவில்லை என்றால் அவனும் அவளோடு சேர்ந்து அந்த தவறை செய்வான். அதனாலேயே பெரும்பாலும் தங்கராஜும் சுதாவும் அவனை அதிகம் கண்டிக்க மாட்டார்கள். தவறுக்கு காரணகர்த்தா தங்கள் மகள் என்றுதான் அறிவார்களே. அக்கா என்று அவளை கட்டிக்கொண்டு கண்ணீர் சிந்தியவனின் முகம் இப்பொழுதும் அவள் கண்களில் நிற்கிறது. நீ பண்ண போறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா அத்தான் கூட இருந்தாதான் நீ சந்தோஷமா இருப்ப. அதுக்காகத்தான் இதுக்கு ஒத்துக்கிறேன். பத்திரமா போயிடுவ இல்ல? கண்களில் பயத்தை தேக்கி கேட்டவனை பார்த்தபோது மனம் பிசைந்தது. அடுத்து இவனை எப்பொழுது பார்ப்போமோ என்று தவித்து போனாள். அத்தான் ஏன் இப்படி பண்றாரு? அட்லீஸ்ட் சென்னைக்கு வந்தாச்சும் உன்னை கூட்டிக்கிட்டு போகலாம் இல்ல என்று புலம்பினான். இல்லடா, அங்க வேலையில சேர்ந்து ஒரு வாரம் தானே ஆகுது, லீவ் போட முடியாதுடா. சமாதானம் ஆகாமலேயே தலையை ஆட்டினான் அவன். நீ பத்திரமா அங்க போய் சேர்ந்துட்டியா என்னன்னு கூட என்னால் தெரிஞ்சுக்க முடியாதேக்கா, நான் என்ன பண்ணுவேன்? புலம்பிக் கொண்டே அரை மனதோடு தான் அவளை அனுப்பி வைத்தான். சீட்டில் சாய்ந்து அமர்ந்து கொண்டவளுக்கு மனம் ஒரு நிலையிலேயே இல்லை. தான் இப்படி வந்திருக்க கூடாதோ என்று இப்பொழுது தோன்றியது. அங்கேயே இருந்து அத்தான் தான் வேண்டும் என்று பிடிவாதமாக வேறு ஏதேனும் வழியில் முயற்சித்திருக்க வேண்டுமோ? அவள் மனம் அவளை சாடியது. இந்நேரம் அப்பா எல்லார் முன்பும் தலைகுனிந்திருப்பாரே. வலி நிறைந்த கண்கள் நீரை திரட்டியது. ஏதேதோ எண்ணங்களோடு மனதில் கொஞ்சம் குற்ற உணர்வோடு பயணம் முடிந்து மும்பை வந்து இறங்கினாள். அவள் வரும் பெட்டியை கணக்கிட்டு ஓரவ அளவிற்கு அதன் அருகிலேயே காத்து கொண்டிருந்தான் கதிர். கண்களில் அலைப்புறுதலோடு இறங்கும் பயணிகளை பார்த்து கொண்டிருக்க அவன் கண்ணில் பட்டாள் அவள். அவளை கண்டதும் இத்தனை நேரம் உள்ளே அடக்கி வைத்திருந்த பயம் எல்லாம் ஓடிவிட அவன் கால்கள் அவளிடம் ஓடின. சுற்றம் மறந்து அவளை அப்படியே அணைத்து தூக்கி கொண்டான். வந்துட்டியாடிய முள்ளங்கி. கண்களில் வழியும் நீரோடு அவளை அப்படியே சுற்றினான்.
இன்று. சேரன் குமரனை இழுத்து கொண்டு அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டதும் சேரன் பேசிய வார்த்தைகளும் அவனை கொல்ல அப்படியே தளர்ந்து போய் அமர்ந்து விட்டான் அருளழகன். அதை பார்த்து கொண்டிருந்த சத்தியமூர்த்தி வேதனை கொண்டார். எது நடந்துவிடக்கூடாது என்று இத்தனை நாள் பயந்து கொண்டிருந்தாரோ அது நடந்துவிட்டதே. யார் பக்கம் பேசுவார்? பேரன்களின் வருத்தமும் புரிகிறது, மகனின் வலியும் புரிகிறது. என்ன செய்ய முடியும்? எப்படி சரி செய்ய முடியும்? தன் மனைவி இருந்தவரை அவருக்கு சுமை என்ற ஒன்றே இல்லாமல் இருந்தது. வேலைக்கு சென்று சம்பாதிப்பது மட்டும்தான் அவருடைய பொறுப்பு. வீட்டு நிர்வாகம், அவருடைய தேவைகள், அருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரை அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்கீழ் வைத்திருந்தார் கோதை. பணம் மனம் இரண்டையும் எந்த குழப்பமும் இன்றி சமநிலையில் எடுத்துச் சென்று கொண்டிருந்தார். மனைவியை இழந்த அருள் எவ்வாறு தவிக்கிறானோ அதைவிட அதிகமாக தன் மனைவியை இழந்து தவிப்பது அவர்தான். ஆனாலும் வெளியில் காட்டாமல் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு இருக்கிறார். அருளாவது மதியோடு ஆறு வருடங்கள் தான் வாழ்ந்தான். ஆனால் இவர் முப்பத்தி இரண்டு வருடங்கள் வாழ்ந்தவராயிற்றே. அவ்வளவு சீக்கிரம் நினைவுகள் எல்லாம் அழிந்து விடுமா என்ன? ஆனாலும் தானும் உடைந்து போனால் மகனின் நிலை என்ன ஆகும் என்ற ஒரே காரணத்திற்காக அனைத்தையும் மறைத்து வைத்திருந்தார். இப்பொழுது மகனுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். மெல்ல அவன் அருகில் சென்று அவன் தோள் தொட்டார். கலங்கிய விழிகளோடு அவரை ஏறிட்டு பார்த்தான் அருள். விடுடா, சின்ன குழந்தைங்கடா, தழுதழுத்த குரலில் கூறினார். சின்ன குழந்தைங்களை கஷ்டப்படுத்துறேன் இல்லப்பா, நானும் அவளை நினைக்க கூடாதுன்னு நேத்து முடிவு பண்ணி தான் வச்சிருந்தேன். ஆனா அந்த கனவு அது ஏன்பா வந்துச்சு? அப்பா, அதில் வந்த குழந்தைக்கு நிச்சயம் ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அது எப்படிப்பா? என் இளவரசி உயிரோடு இருந்திருந்தா அவளுக்கும் அஞ்சு வயசு தானே ஆகியிருக்கும். அந்த யோசனை தான்ப்பா அப்படியே என்னை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தப்போ என்னை மீறி அவனை அடிச்சிட்டேன்ப்பா, உடைந்த குரலில் இறைஞ்சினான். அருள், இங்க பாரு, நான் ஒன்று சொன்னா கேப்பியா? என்ன என்பதை போல் பார்த்தான். இந்த விஷயத்தையும் கனவையும் இதோட விட்டுடு. இல்லாதவங்களை நினைச்சு இருக்கிறவங்களை தொலைச்சிடாத. கனவு அப்படின்றதே நிஜம் இல்லாத ஒண்ணுதானேப்பா. அதை நினைச்சு உன் நிஜத்தை அழிச்சிக்காத. அவன் அமைதியாக இருந்தான். அவர் விரக்தியாக புன்னகைத்தார். எனக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல வருமானே ஆச்சரியமா இருக்குடா. உன் அம்மா இருந்த வரைக்கும் நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி கிண்டல் பண்ணுவியே, எங்க அப்பா ஒரு டம்மி பீஸுன்னு. உண்மையில அப்படிதானேடா இருந்தேன். இப்படி ஒரு சூழ்நிலை அப்போ வந்திருந்தா அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாம பேக்கு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். இப்போ பாரு, உன் பக்கத்துல உட்கார்ந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? இதுதான் நிதர்சனம்னு புரிஞ்சுக்கிட்டு அதை தாண்டி வர நான் முயற்சி பண்றேன். ஆனா நீ அப்படியே அந்த புள்ளியிலேயே பிடிவாதமா நிக்கிற. அது தப்புதானே சொல்லு.
புரியுதுப்பா. அவன் தலையை ஆறுதலாக கோதினார். சில நிமிடங்கள் அமைதிக்கு பிறகு எழுந்து மகன்களின் அறைக்கு சென்றான். குமரா, சேரா, கதவை திறங்க. கதவை தட்டினான். உள்ளே இருந்து எந்த பதிலும் இல்லை. குமரா ப்ளீஸ், சாரிடா, தப்புதான், இனி இப்படி பண்ண மாட்டேன். ஒர்க் டென்ஷன்ல அப்படி பண்ணிட்டேன். அவன் கெஞ்சல்களுக்கு அங்கே இருந்து எந்த பதிலும் இல்லை. நேரம் செல்ல செல்ல அவன் கெஞ்சல்களோடு அழுகையும் அதிகமாகிவிட அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து கதவில் முட்டி வெடித்து அழுதான். மகன்களை விட்டு தள்ளியே இருந்தாலும் அவர்கள் தள்ளி வைப்பதை அவனால் ஏற்க முடியவில்லை. வேதனையில் அவன் இதயம் வெடிப்பது போல் ஆனது. இப்போது அவன் நினைவில் மகன்களை தவிர வேறு யாரும் இல்லை. தன் மேலேயே ஏற்பட்ட மிதமிஞ்சிய கோபத்தோடு வேகமாக எழுந்து தன் அறைக்குள் சென்றான். அருளின் கதறலில் குமனின் குமரனின் மனம் வருத்தம் கொண்டது. உனக்கு கஷ்டமா இருந்தா நீ வேணும்னா போய் சமாதானம் ஆகிக்கோ, அவர் அழுகையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், கோபமாக கூறினான் சேரன். அவன் விரல்கள் கொஞ்சமாக சிவந்திருந்த தன் அண்ணனின் கரு கன்னத்தை வருடின. குமரனுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. கண்களில் வழியும் நீரோடு அமர்ந்திருந்தான். ஒரு முறை அருள் கோதையிடம் கூறிய வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன. இதை பாருங்க, என் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நான் அவளையும் என் பொண்டாட்டியும் மட்டும்தான் பார்த்துக்குவேன். நீங்க தான் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும். ஏன்பா நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே உங்களுக்கு வேணாமா? நாங்க என்னப்பா தப்பு பண்ணோம்? தனக்குள் கேட்டுக்கொண்டான் குமரன். அருளின் அழுகையில் கரைந்த மனம் மீண்டும் இறுகிவிட எழாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். திடீரென்று அருளின் சத்தம் நின்றுவிட இருவரும் கதவின் பக்கம் யோசனையோடு பார்த்தார்கள். அப்போது பட்டென்று எதையோ கீழே போட்டு உடைக்கும் சத்தம் கேட்க சேரனின் பிடியை விடுவித்து கொண்டு வேகமாக சென்று கதவை திறந்து பார்த்தான் குமரன். சேரனும் அவன் பின்னாலேயே வந்து பார்க்க இருவரும் திகைத்து நின்றார்கள். அவர்கள் அம்மாவின் புகைப்படம் கீழே கிடக்க அதன் கண்ணாடி சில்லு சில்லாக உடைந்து சிதறி கிடந்தது. அதனை கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் அருள். பின் திரும்பி அதிர்ச்சியோடு நின்றிருந்த சத்தியமூர்த்தியை பார்த்தான். அப்பா, இந்த போட்டோ இனி என் கண்ணு முன்னாடி இருக்க வேண்டாம். எங்கேயாச்சும் தூக்கி போட்டுடுங்க. எனக்கு மதி வேண்டாம், என் பசங்க மட்டும் போதும், வெறி கொண்டவன் போல் கத்தினான். எல்லோரும் சிலையாக உறைந்து நிற்க வீட்டு அழைப்பு மணி ஒலித்தது. உள்ளே அந்த புகைப்படம் தரையில் கிடக்க வெளியில் காயத்ரி கையில் பாயாசத்தோடு நின்றிருந்தாள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.